80களின் கனவுக்கன்னி ஸ்ரீதேவி மாதிரி பொண்ணு வேணும்னு கேட்டவங்க அன்னைக்கு அதிகம் பேர். என்றும் தனது உடல் நலனில் அக்கறை செலுத்தியவர் நடிகை ஸ்ரீதேவியை பற்றி பார்ப்போம்.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
Meriba paneer soda. I trust Meriba.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நடிகை ஸ்ரீதேவி சிவகாசியில் உள்ள மீனம்பட்டி கிராமத்தில் பிறந்தாங்க. ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி 1963 பிறந்திருக்காங்க ஸ்ரீதேவி. ஸ்ரீதேவியின் தந்தை தமிழகத்தை சேர்ந்தவர், தாய் ஆந்திராவை சேர்ந்தவர். ஸ்ரீதேவி தனது திரையுலக வாழ்வையே குழந்தை பருவத்திலேயே ஆரம்பிச்சிட்டாங்க. துணைவன் அந்த படத்துல 4 வயதிலேயே குழந்தை நட்சத்திரமா சிறு வயது முருகன் கதாபாத்திரத்தில் அறிமுகமானாங்க ஸ்ரீதேவி. இந்த பதிவை கேட்கும் முருக பக்தர்கள் கண் முன்னாடி முருகன் சொன்ன உடனே அந்த படத்துல இருக்க ஸ்ரீதேவி அப்படியே உங்க கண்ணு முன்னாடி வருவாங்க. அந்த காலகட்டத்தில் இருந்தவங்களுக்கு முருகனாவே காட்சி தந்தவங்க ஸ்ரீதேவி. ஜூலி படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திரமா ஹிந்தியிலும் கால் பதிக்கிறாங்க. நடிகை ஸ்ரீதேவி ஹாலிவுட்டிலிருந்து பாலிவுட்டுக்கு சென்று தனது சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்துறாங்க. அங்கு அவருடைய நடிப்பை பார்த்தவங்க போட்டி போட்டுக்கிட்டு அவங்க கூட தான் நடிக்கணும், இவங்க தான் எனக்கு கதாநாயகியாக வேணும் அப்படின்னு இங்கேருந்து பாலிவுட் வரைக்கும் ஸ்ரீதேவி தான் கதாநாயகி, கனவு கன்னி அப்படின்னு ஸ்ரீதேவி கிரேஸ் அந்த டைமில் இருந்துச்சு. அங்கு தனது கிடைத்த வரவேற்பில் இவங்க பாலிவுட்லேயே செட்டில் ஆயிட்டாங்க. தயாரிப்பாளர் போனி கபூரை திருமணம் செய்துக்கிட்டாங்க. இந்திய அளவிலேயே பிரபலமான நடிகையாக திகழ்ந்தவங்க ஸ்ரீதேவி அப்படின்னு சொல்லலாம். சிறு வயது குழந்தை நட்சத்திரமாக திரைப்படங்களில் தோன்றியவர் தான். அதன் பிறகு ஹீரோயினாகவும் அறிமுகமாகறாங்க. நம்ம கே பாலச்சந்தர் சார் இயக்கத்தில் மூன்று முடிச்சி படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் அறிமுகமானாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே அவங்க நடித்த காயத்ரி அப்படின்ற படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அதனால் சிலர் சொல்கிறாங்க அதுதான் அவங்களோட முதல் படம் காயத்ரி படம் அப்படின்னு. குழந்தை நட்சத்திரமாக கலக்கிட்டு இருந்த ஸ்ரீதேவி ஹீரோயினாக கலக்க ஆரம்பித்தாங்க. உடனே நம்ம கண்ணுக்கு வர்றது 16 வயதினிலே, இன்றும் நம் மனதில் இருக்கும் மயில். ஸ்ரீதேவி தமிழ்நாட்டில் பட்டி தொட்டி எங்கும் எடுத்துகிட்டு போய் சேர்த்தவர் யாருன்னு பார்த்தா நம்ம பாரதி ராஜா சார் தான். அந்த படத்தில் அவர் ஏற்றிருந்த மயில் கதாபாத்திரம் இன்னைக்கு வரைக்கும் பலரது ஃபேவரட்டாக இருக்குது. இன்றைக்கும் பல பெண்களுக்கு மயில்னு பேர் வச்சுருக்காங்க அந்த 90s காலகட்டத்தில் இருந்த பேரண்ட்ஸ். அந்த டீச்சர் ஆகணும் அப்படின்ற கனவோடு இருக்க இளம் பெண்ணுக்கு ஒரு மருத்துவரால் ஏமாற்றப்படுறாங்க. பிறகு தன்னை கிண்டல் அடித்த சப்பானியே திருமணம் செய்து வாழ்கிறாங்க. ஸ்ரீதேவி அவங்களோட கதாபாத்திரம் அந்த படத்தில் இருந்தது. அது பலருக்கும் வியப்பை ஆழ்த்தியதுன்னு சொல்லலாம். மயில் அப்படின்ற பேருக்கு மனதை கொடுத்தவர்கள் இன்றும் இருக்கிறாங்க. அப்புறம் 16 வயது நிலை படத்தில் மெகா ஹிட்டுக்கு பிறகு தென்னிந்தியா முழுவதுமே ஸ்ரீதேவி அலை அடிச்சிச்சுன்னு சொல்லலாம். அதன் காரணமாக தமிழ்நாடு மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம், மலையாளம் உள்ளிட்ட மொழிகளில் முன்னணி ஹீரோயினா வலம் வந்தாங்க. தமிழ்நாடு அவரை தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுச்சுன்னு சொல்லலாம். ஒரு பக்கம் கிளாமர், மறுபக்கம் நடிப்பு, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கதைகள், கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்து நடிச்சாங்க. அவங்களோட கேரியர்ல மற்றொரு சிறந்த படம் அப்படின்னு சொல்லணும்னா மூன்றாம் பிறை, பாலு மகேந்திர சார் இயக்கத்துல அந்த படத்தில் அருமையான கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. ஒரு குழந்தை தன்மையோடு அவங்க நடிச்சிருந்த ஒவ்வொரு சீனும் இன்று வரை கிளாசிக்கல் அப்படின்னு சொல்லலாம். வேறு எந்த நடிகையாலுமே அப்படி செய்ய முடியாது. அந்த வயதுல அந்த குழந்தைத்தனம், மெச்சூர் இல்லாத குழந்தை எப்படி இருக்கும், வயது வந்த பெண் எப்படி இருப்பாங்கிறத நம்மளுக்கு கண் முன்னாடி காட்டினாங்க. அதுக்கு அவங்களுக்கு தேசிய விருதே கொடுத்துருக்கணும். ஆனால் அதுக்கு மேலே நம்ம உலகநாயகன் நடித்ததுனால அந்த படத்தில் அவருக்கு தேசிய விருது கிடைத்தது. கமல் சாரும் அந்த படத்தில் அருமையாக நடிச்சிருப்பாங்க. அந்த பெண்ணை கையாளும் விதம் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸ்ரீதேவி தன்னோட நடிப்பை பல பரிணாமங்களில் வெளிக்காட்டினாங்க. தொடர்ந்து தமிழில் கலக்கிட்டு வந்தவங்க பாலிவுட்டுக்கு போய் தன்னோட வெற்றி கொடியை பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்திய அளவில் டாப் ஹீரோயினாக இருந்தாங்க. இப்போல்லாம் சொல்கிறோமில்ல பேன் இண்டியா படம்னு, அந்த மாதிரி படமெல்லாம் அப்போ சொல்ல முடியாது. ஆனால் இங்கேயாகட்டும் பாலிவுட் ஆகட்டும் எல்லா படத்துலையும் ஸ்ரீதேவி இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் தயாரிப்பாளர் போனி கபூரை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. போனி கபூருக்கு இந்த திருமணம் இரண்டாவது திருமணம் தான். ஸ்ரீதேவி அவங்களுக்கும் இரண்டாவது திருமணம். இவங்களுக்கு குசி, ஜாங்கி என இரண்டு மகள்கள் இருக்கிறாங்க. திருமணத்துக்கு பிறகு நடிப்புல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுங்க ஆரம்பிச்சிட்டாங்க ஸ்ரீதேவி. ஒரு காலகட்டத்தில் முழுமையாக நடிப்புக்கு முழுக்கு போட்டுட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் இங்கிலீஷ் விங்கிலீஷ் திரைப்படத்தின் மூலம் ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. அந்த படத்தில் நம்ம அஜித்குமார் சார் கூட சிறப்பு தோற்றத்தில் நடிச்சிருப்பார். அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சிச்சு. அதனை தொடர்ந்து மாம் படத்தில் நடித்தாங்க. தொடர்ந்து கலக்குவாங்க என அனைவரும் மகிழ்ந்திருந்த தருணத்தில் 2018ஆம் ஆண்டு துபாய் சென்றவர் அங்கிருந்த நட்சத்திர ஹோட்டல் ஒன்றில் பாத்ரூம்ல உயிரிழந்து கிடந்தார். ஸ்ரீதேவி அவர்கள் சொத்து, நகை, கோடிக்கணக்கில் கார்கள் என ஆடம்பரமாக வாழ்ந்தாங்க. ஆனால் அவருக்குள் ஒரு இனம் புரியாத சோகம் ஒன்று தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்தது என்பது பலரும் அறிந்திடாத உண்மைதான். தலைமுறைகளை தாண்டி 50 ஆண்டுகளாக ரசிகர்களின் மனதில் இளமையாக ஜொலிக்கும் ஒரே நடிகை ஸ்ரீதேவி.
பிப்ரவரி மாதம் மாரடைப்பால் மரணமடைந்தார். இருந்தாலும் காலங்கள் கடந்தும் அவரது படங்கள் மூலம் ரசிகர் மத்தியில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். நம் மனதிலும் கனவு கன்னியாக வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். அந்த காலகட்டத்தில் ஸ்ரீதேவி மாதிரி பொண்ணு வேணும் அப்படின்னு கேட்டவங்க தான் அதிகம்.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
Meriba paneer soda. I trust Meriba.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.